காதலனுடன் உல்லாசமாக இருந்த மனைவி, அறைக்குள் நுழைந்த கணவன், ஹோட்டலிலிருந்து எகிறி குதித்து ஓடிய பெண், என்ன நடந்துச்சு வாங்க விரிவாக பார்க்கலாம். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்கள் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். உத்தரப்பிரதேச மாநிலம் பாக்பத் பகுதியில் நடந்த ஒரு அதிர்ச்சி சம்பவம் தற்போது சமூக ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. பரோட் கோட்வாலி பகுதியில் உள்ள ஹாலிடே ஹோட்டலில் தனது காதலனுடன் இருந்த பெண்ணை கணவன் போலீசாரின் உதவியோட பிடிக்க முயன்றிருக்காரு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பெண் ஹோட்டலின் கூரையிலிருந்து குதிச்சு தப்பி ஓடி இருக்காரு. அந்த பெண்ணின் கணவர் தனது மனைவியை ரகசியமாக பின்தொடர்ந்து காவல்துறையின் ரகசிய எண்ணிற்கும் கால் பண்ணியிருக்காரு. பிறகு போலீசார் ஹோட்டலுக்குள்ளார நுழையும் போது அந்த பெண் பார்த்தீங்கன்னா பயந்து போய் சுமார் 12 அடி உயரம் கொண்ட கூரையிலிருந்து கீழே குதிச்சு தப்பி ஓட முயன்றிருக்காங்க. இந்த சம்பவம் ஹோட்டலில் இருந்த சிசிடிவி மற்றும் ஒரு வழிப்போக்கரின் கையில் பதிவான வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாக பரவி வருகிறது. வீடியோவில் அந்த பெண் கூரையிலிருந்து கீழே குதிச்சு ஓடுவது தெளிவாகவும் பதிவாகி இருக்கு. இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணையும் மேற்கொண்டு வராங்க. ஹோட்டல் நிர்வாகம் அந்த நபரிடம் அடையாள அட்டை கேட்டிருக்காங்களா என சந்தேகமும் எழுந்திருக்கு. இதன் அடிப்படையில் ஹோட்டல் தரப்பில் விசாரணையும் நடைபெற்று வருகிறது. தகவலின்படி அந்த பெண் சப்ரோலி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியைச் சேர்ந்தவர். கணவன் மனைவிக்கிடையே ஏற்கனவே பல்வேறு தகராறுகள் இருந்திருக்கு. இந்த சம்பவம் ஹோட்டலின் பாதுகாப்பு நடைமுறைகள் மற்றும் சமூக ஒழுங்கு மீதான கேள்வியும் எழுப்பியிருக்கு. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.